Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை மத்தேயு 26:41. நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள், ஆவி உற்சாகமுள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது என்றார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று நம் தேவன் சொல்லுகிறார். இன்றைக்கு பார்த்தோமானால், ஜெபம் நம் வாழ்வில் இருக்கிறதா என்று யோசித்து பாருங்கள். நமக்கு சோதனைகள் வரும், பிரச்சனைகள் வரும், பாடுகள் வரும், பலவீனங்கள் வரும். இதெல்லாம் நமக்கு சோதனைகள். இந்த சோதனை உங்களுக்கு வராமல் இருக்க என்ன பண்ண வேண்டும்? நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு ஜெபம் பண்ண வேண்டும். இப்பொழுது உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை அல்லது பலவீனங்களோ இருந்தால், யாராவது ஒருத்தரை தொடர்பு கொண்டு எனக்கு உதவி வேண்டும், நான் இந்த சூழ்நிலையில் இருக்கிறேன் என்று கேட்பீர்கள் அல்லவா? அதுபோலதான் நீங்கள் எந்த நிலைமையில் இருந்தாலும் சரி, தேவனை தொடர்பு கொள்ளுங்கள். தேவனை தொடர்பு கொள்வது எப்படி? நம்முடைய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். ஜெபத்தினால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. நம்முடைய ஆவி உற்சாகம் உள்ளதுதான், ஆனால் நம்முடைய மாம்சமோ பலவீனம் உள்ளது. எனக்கு மட்டும் ஏன் இந்த பிரச்சனைகள், பலவீனங்கள் என்ற கேள்விகளோடு இருக்கிறீர்களா? நமக்கு சோதனைகள் வரும், ஆனால் சோதனை தாங்கக்கூடிய பலனை தந்து அதற்கு தப்பித்து கொள்ள போக்கையும் உண்டாக்குகிறார். அதனால் தேவ சமூகத்தில் அமர்ந்து, ஆண்டவரே, நீர் என் சோதனையை மாற்றும் என்று ஜெபம் பண்ணுங்கள். தேவன் நிச்சயமாக சோதனைக்குட்படாதபடி காத்து கொள்வார். ஆமேன்.